ஞானானந்தமயம் தேவம் நிர்மல்படிகிருதி ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயக்ரேவும் பாஸ்மகே நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோகே செய்யாரின் பணிவான நமஸ்காரங்கள் குரு வக்ர நிவர்த்தி அதாவது குரோதி வருஷம் தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை சித்த யோகம் பூச நட்சத்திரம் சனியினுடைய நட்சத்திரம் கடகராசி வேற குரு உச்சம் பெறக்கூடிய நட்சத்திரம் வேற நல்ல ஒரு நல்லா நல்ல ஒரு நட்சத்திரத்தில் அந்த அன்னைக்கு குரு வக்கர நிவர்த்தி அடைகிறது பெரிய விசேஷம் வக்ர நிவர்த்தி எவ்வளோ நாளைக்கு இருக்குது அப்படின்னா பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலருந்து பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரணும் ரிஷபத்திலேயே குரு வக்கர நிவர்த்தி பெற்று நல்லபடியாக இருக்க வக்கரம்ன்றதை பற்றி ஏற்கனவே சொல்லியிருக்கோம் அதாவது வலு இழந்து போகுதல் இல்லைன்னா பின்னுக்கு செல்லக்கூடிய மாதிரி தெரியுதல் ஒரு மாயை ஏன்னா வேகமாக போகக்கூடிய கிரகங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய அதே வேகத்தில் போகக்கூடியது பின்னுக்கு செல்லக்கூடியது மாதிரி ஒரு மாயை தோற்றம் இருக்கும் இதன் மூலியமாக குருவினுடைய பலன்கள் அந்த அளவு ஏற்றத்தை கொடுத்துருக்காது இப்போ பார்த்த குருவினுடைய பலன்கள் மிகப்பெரிய ஏற்றத்தோடு வீரியத்தோடு செயல்படக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது சரி இப்ப பதினொன்னு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல குரு வக்ர நிவர்த்தி அடைகிறார் இதன் மூலியமாக பார்த்த இளையாணர் குரு அப்படின்னு சொன்னோம்னாலே குரு பார்க்கக்கூடிய நன்மை குரு அப்படின்னு சொன்னோம்னாலே முழு சுவர் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லக்கூடியவர் வந்து தேவ குருவான குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் வியாழன் கிரகத்தை தான் சொல்றார் இவர் வந்து இருந்த இடத்தையும் சுபப்படுத்துவார் பார்க்கக்கூடிய இடத்தையும் சுபப்படுத்துவார் இதுதான் இவருடைய பெரிய விசேஷமே பகை என்பது எதுவுமே கிடையாது அதை தவிர வந்து எதிரா எதிர் இடத்துல போயிட்டார் அதாவது எதிராளிகளோட போயிட்டார் அப்படின்னால வந்து இதுவாக கொடுத்துருவார் அதாவது உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வெற்றியை கொடுக்கறதுக்கு பதிலாக தோல்வியை கொடுப்பார் அப்படின்றது கிடையாது ஒன்று குரு வந்து பார்த்தார்னா அந்த இடம் சுபப்படும் இல்லைன்னா அந்த இடத்துல ஒன்றும் இல்லாமல் அவர் ஒன்றுமே பேச ஒன்றும் பண்ண மாட்டார் அசுபப்படாது அது வந்து குருவினுடைய ஒரு பெரிய ஏற்றம் அதனால வெற்றி கிடைக்கும் அப்படின்னா குரு இருந்தால் வெற்றி குரு இல்லைன்னா தோல்வி கிடைக்குமா தோல்வி கிடைக்காது வெற்றிக்கு அவர் வழி வகுக்க மாட்டார் அவ்வளோதான் சரி இப்போ குரு வந்து ரிஷபராசியில இருக்கார் இந்த காலகட்டத்தில் பார்த்தாலே என்ன குரு பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியவது ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய விருச்சிகத்திலையும் அதாவது எல்லா கிரகங்களுக்கும் உண்டான பார்வைகள்னு சொல்லக்கூடியது ஏழாம் இடத்துல விழு அதை தவிர விசேஷ பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது அஞ்சு ஒம்பது அப்படின்னு ரெண்டு இடத்த சொல்கிறோம் அஞ்சாம் இடம்னு சொல்லக்கூடியது வந்து கன்னியிலையும் ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடியது மகரத்திலையும் விழப்போகிறது இதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான வெற்றிகளும் எல்லா விதமான ஏற்றங்களும் கிடைக்கக்கூடிய காலகட்டம் குருவை ஏன் எவ்வளோ இதுவாக சொல்கிறோம் அப்படின்னா காலபுருஷ தத்துவத்தின் ஒன்பதாவது ராசிக்கும் பன்னெண்டாவது ராசிக்கும் அதிபதி அவர் ஒன்பதாவது ராசின்னு சொல்லக்கூடியது பாகியஸ்தானம் அதாவது பிதாவை குறிக்கக்கூடியது தந்தையை குறிக்கக்கூடிய ஸ்தானம் பிதாவை குறிக்கக்கூடிய ஸ்தானம் தந்தையின் மூலியமாக வரக்கூடிய சொத்துக்கள் அதை தவிர வந்து பாக்யங்கள் மூதாதையர்களின் சொத்துக்கள் உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து நீங்க நினைக்காமயே நீங்க எது நினைக்கிறீங்களோ அது வந்து நிற்கக்கூடிய காலகட்டமாக அமையும் அது வந்து குருவினுடைய இயல்பு அதனால் தான் குரு பார்க்க கூடி நன்மை குரு இருக்கும் வீட்டை விட பார்க்கும் இடம் வந்து அதீத வளப்படும் சொல்லக்கூடியது பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடியது அயன சயன போகஸ்தானம் நல்ல விரயஸ்தானம்னு சொல்லக்கூடியது இதில் குரு வந்து அவருடைய காலபுருஷ தத்துவத்தின் பன்னெண்டாவது வீடாக இருக்கிறதுனால சுப செலவுகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் செலவுகளும் வந்து கரெக்டாக பார்த்து செலவு பண்ணும் தேவையற்ற செலவுகள் செய்யக்கூடாது தவிர வெளிநாடு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் எல்லாம் வந்து நல்லபடியாக ஏற்றம் கொடுக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும் மத சம்பந்தமான விஷயங்கள் மத குருமார்கள் இவர்கள் எல்லாருமே இந்த குருவினுடைய அருள் அதிகமாக இருந்தால் மட்டும்தான் அந்த பீடத்தை அலங்கரிக்க முடியும் அமைச்சர்கள் தவிர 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 வந்து வந்து கல்வியாளர்கள் கல்வியாளர்கள்னு சொல்லும்போது கொடுக்குற டீச்சர் ஸ்மித்து பார்த்தோம்னா பேங்கிங் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க பேங்கிங் இண்டஸ்ட்ரியிலையும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான இருக்கிறவ ரொம்பவும் பெரிய விசேஷம் குருவினுடைய ரொம்ப தாக்கம் அதிகமாக இருந்தால் மட்டும்தான் அந்த இடத்துக்கு வர முடியும் சரி குரு வந்து காரகத்துவம்னு சொல்லக்கூடியது பார்த்தேன்னா அவருடைய முக்கியமான காரகத்துவத்தை சொல்லும் பொழுது தனஸ் தனத்திற்கு அதிபதியும் சொல்லக்கூடியவர் குரு தன காரகன் சொல்லக்கூடியவர் அது தவிர வந்து குழந்தைக்கு புத்திர காரகன் சொல்லக்கூடியவர் அதனால் வந்து பார்த்த குரு அந்த புத்திர ஸ்தானத்தையோ புத்திரக காரகனையோ பார்த்தாரேயானால் அதாவது புத்திரஸ்தானத்தின் அதிபதியோ பார்த்தாரேயானால் அந்த ஜாதகத்திற்கு குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் எவ்வளவோ பேருக்கு குழந்தை இல்லாமல் அவள் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கா அவளுக்கு வந்து குரு பார்வை ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் இதன் மூலியமாக அவர்களுக்கு இவ்வளவு நாள் திருமணமாகி குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கும் இப்பொழுது குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக கிடைக்கும் சரி இப்போ குரு பார்த்தீர்களே குரு பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது அஞ்சு ஏழு ஒம்பது அதையும் சொல்லிட்டோம் குருவினுடைய பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது குருவுக்கு எளிய பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பொதுவாகவே குரு அப்படின்னு சொல்லும் பொழுது அவருக்கு ஒரு காயத்ரி மந்திரத்தை சொல்றோம் குருவினுடைய காயத்ரி மந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ಗುರು ಬ್ರಹ್ಮ ಗುರು ವಿಷ್ಣು ಗುರು ದೇವೋ ಮಹೇಶ್ವರ ಗುರು ಸಾಕ್ಷಾತ್ ಪರಬ್ರಹ್ಮ ತಸ್ಮೈ ಶ್ರೀ ಗುರವೇನ ಮಹಾ ಇಂದ ಗುರು ಗಾಯತ್ರಿ ಮಂದ್ರೂ ಇದು ಇಲ್ಲೇನ ಓಂ ರಿಷಭಧ್ವಜಾಯ ವಿದ್ಮಹೇ ಕ್ರಿಣಿ ಹಸ್ತಾಯ ಧೀಮಹಿ ತನ್ನೋ ಗುರು ಪ್ರಚೋದಯಾತ್ ಅಡ ಗುರು ಗಾಯತ್ರಿ ಮಂದ್ರತಿಯ ಅದ ತವ್ರ ಪಾತ್ರ ಇಲ್ಲ குரு தேவாய வித்மகி பிரம்மானந்தாய தீமகி தன்னோகுரு குரு அப்படின்ற இன்னொரு காயத்ரி மந்திரமும் இருக்குது இது எல்லாத்தையுமே நான் வீடியோவில் அட்டாச் பண்ணி போடுறேன் உங்களுக்கு நீங்களும் பார்த்து பயனடைங்க இந்த குருவினுடைய காயத்ரி மந்திரம் ஒரு நாளைக்கு மூணு தடவையாவது அதாவது இந்த குரு கோச்சார குரு அந்த அளவு ஏற்றத்தில் இல்லாதவர்கள் கண்டிப்பாக சொல்லணும் இது சொல்கிறதன் மூலியமாக குருவினால் ஏற்படக்கூடிய தாக்கம் அப்படின்னு சொல்லக்கூடியது நிச்சயமாக இல்லாமல் இருக்கும் சரி இதற்கு பிறகு பார்த்தாலே ஏனால் குருவுக்கு அப்படின்னு சொல்லும்போது அரச மரம் விநாயகர் அதை தவிர வந்து சந்தன மரம் அதை தவிர குருவுக்கு அப்படின்னு சொல்லும்போது தட்சிணாமூர்த்தி மஞ்சள் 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 கலர் வேஷ்டி மஞ்சள் கலர் துண்டு மஞ்சள் கலர் ஆடைகள் அதை தவிர பார்த்தாலே ஏனால் மஞ்ச கொண்ட கடலை இதெல்லாம் வந்து குருவினுடைய வஸ்துக்கள்னு சொல்லக்கூடிய தங்கம் இதெல்லாம் வந்து குருவினுடைய வஸ்துக்கள்னு சொல்லக்கூடியது இது குருவை பத்தி சொல்லும்போது சொல்லிட்டே இருக்கலாம் குரு அப்படின்னு சொன்னோமே ஆனால் குருவினுடைய ப எளிய பரிகாரங்கள் சொல்லக்கூடியது வந்து வியாழக்கிழமையில மூக்கு கடல சுண்டல் அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி கோவில்லையோ சிவன் கோவில்லையோ இல்லை விஷ்ணு கோவில்லையோ உங்களால் முடிஞ்சது சனிக்கிழமை அன்னைக்கு ஆஞ்சநேயருக்கோ கொண்டு போய் பண்ணிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு குருவினால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் அதாவது பிரச்சனைகள் நிச்சயமாக குறையும் பிரச்சனைகள் என்ன வரும் அப்படின்னா குருவின் மூலியமாக வரக்கூடிய பிரச்சனைன்னு பார்த்தனா பணமுடை வரும் எப்படி வரும்னா தன காரகன்றதுனால உங்களுக்கு வர வேண்டிய பணம் வந்து அந்த காலகட்டத்தில் வராது அதனால பண முடை வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் அதை தவிர புத்திர ஏற்படுவது கொஞ்சம் தள்ளி போகக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஏன்னா இது ரெண்டுத்திலையுமே மிகுந்த இது காரகத்துவம் பெற்று இருக்கிறதுனால பொதுவாகவே கோச்சாரத்தின் மூலியமாக சிறு தடங்கள் வரக்கூடிய காலகட்டம் யார் யாருக்கு குரு சரியாக இல்லையோ அவர்களுக்கு இந்த எளிய பரிகாரங்கள் சொல்கிறேன் இதை தவிர வந்து ஒரு ஒரு ராசிக்கும் நம்ம பேசும்பொழுது அந்த ராசியில் என்ன ஏற்றம் இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு அந்த ராசிக்கு வந்து எந்த கோவிலுக்கு போனால் நல்லபடியாக இருக்கும் அப்படின்றதையும் சொல்கிறேன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை குரு வக்ர நிவர்த்தி என்ன பலன்களை கொடுக்கும் அப்படின்றத பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்காலிங்கில் போயின்னு இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படும் ால் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் வரணும் எனக்கு அனுப்புங்க நான் என்னுடைய கட்டணம் என்ன அப்படின்றத போடுறேன் அதுக்கப்புறம் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு ஜாதகத்தில் சந்தி இருக்கான்னு பார்த்துட்டு அந்த சந்தி ஆனால் நட்சத்திர சந்தி நட்சத்திர பாத சந்தி லக்ன சந்தி லக்ன பாத சந்தி இதெல்லாம் பார்த்துட்டு உங்களுடைய ஜாதகத்தை போட்டுட்டு அதற்கப்புறம் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்மம் இதன் மூலியமாக இன்றைய கோச்சாரத்தின் விளைவாகவும் என்னென்ன பலன்கள் த பார்ப்போம் ஏன்னா தசா சந்திகள்லாம் ஏன் வருது அப்படின்னா அதாவது நட்சத்திர இதெல்லாம் ஏன் வருது அப்படின்னா எனக்கு நாற்பது வயசு ஐம்பது வயசு ஆட்கள்லாம் ஃபோன் பண்ணும்பொழுது அவள்லாம் மிருகசிரிஷ நட்சத்திரம் நன்சென்று ரிஷபராசின்னு சொல்லிட்டு இருப்பான் ஆனால் மிதுன ராசியில் இருப்பான் விசாக நட்சத்திரம்னு சொல்லிட்டு இருப்பாள் துலாத்தில் இருப்பாள் அதனால் வந்து ஆனாலும் இது விருச்சிகத்தில் இருப்பான் இந்த மாதிரியான உடைந்த நட்சத்திரங்கள் கால் முக்கால் அப்படின்னு உடைந்த நட்சத்திரங்கள் இருக்கக்கூடியதும் ஒரே ராசியில் பார்த்த ஒரு வாதத்திலிருந்து அடுத்த வாதங்கள் மாற்றங்கள் இருந்ததுனாலும் உங்களுடைய தசாபுக்தியினுடைய அதாவது வெளிப்பாடுகள் நிச்சயமாக மாறும் அதனுடைய விளைவுகள் நிச்சயமாக மாறும் அதனால அதை முதல்ல பார்த்து போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களோட அப்பாயின்மெண்ட் கொடுத்து பேசுகிறேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை குரு வக்கர நிவர்த்தி பதினொன்னு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் பதினொன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை உண்டான பலன்கள் துலாம் சித்திரை சுவாதி விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சுக்ரன் இந்த வக்கர குரு நிவர்த்தியாரர் இப்போ வந்து குரு வக்ர நிவர்த்தியார காலகட்டம் அதாவது பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலருந்து பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான காலகட்டத்தில் வக்ர நிவர்த்தியாரர் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு இருக்கார் என்ன சார் இது எட்டாம் இடத்துல போய் குரு பகவான் இருக்கிறத பெரிய விசேஷம்னு சொல்ல வரீங்களே அப்படின்னா ரெண்டு விஷயம் ஒன்று உங்களுடைய ராசிக்கு மூணு ஆறுன்னு ரெண்டு மறைந்த ஸ்தான அதிபதி வந்து எட்டாம் இடத்துல போய் இருக்கிறது பெரிய விசேஷம் இவர் வக்கரகதியில இருக்கும்போது பெரிய பிரச்சனைகளை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இருந்தாலும் இப்போ வந்து வக்கர நிவர்த்தி ஆனதிலிருந்து உங்களுக்கு நல்ல ஏறுமுகமான காலமாக அமையப்போறது இது ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்து உங்களுடைய ராசிநாதனான சுக்கரனும் ஆறாம் இடத்தில் உச்சம் பெற்று போகிறார் அதாவது மீனத்தில் சுக்கரன் உச்சம் பெற்று போறார் அது குருவினுடைய வீடு குருவின் வீட்டில் மீ சுக்கரனும் சுக்கரனின் வீட்டில் குருவும் இருக்கிறதுனால பரிவர்த்தனை யோகம் பெற்று இருக்கக்கூடிய காலகட்டம் ராசிநாதன் பரிவர்த்தனை அடைகிறார் அதாவது ரா உங்களுடைய ராசிக்கும் எட்டாம் அதிபதியும் ரெண்டு பேருமே வந்து சுக்கரன் தான் அதனால அவர் பரிவர்த்தனை யோகம் அடைகிறதுனால எல்லா விதமான ஏற்றங்களும் உங்களுக்கு வந்தே தீரும் இதுவரலும் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே அதாவது கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது நாளில் ரொம்ப ப்ரெஷர் அனுபவிச்சிருக்கீங்க தேவையில்லாத ப்ரெஷரெலாம் அனுபவிக்கக்கூடிய காலகட்டமாக இருந்திருக்கும் இப்போ பார்த்தலையானால் பெரிய ஏற்றம் மாற்றம் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வெளிநாடு போகணும்னு பார்த்து கொண்டு இருக்கிற வாழ்க்கை வேலையின் மூலியமாக நிமித்தமாக வெளிநாடு போகக்கூடிய பாகியம் நிச்சயமாக வரும் வேலையின் நிமித்தமாக திடீர் பணவள வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதிய கடன் அமையும் வே புதிய கடன் வந்து புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு போட்டித் தேர்வு விஷயங்களில் நிச்சயமாக வெற்றி இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் ஏன்னா எட்டாம் இடம் ஆறாம் இடம் பரிவர்த்தனை யோகம் அமையுது அதாவது ஆறு எட்டு பரிவர்த்தனைன்றது பெரிய விசேஷம் இல்லைன்னாலும் இந்த ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றம் ஏன்னா இந்த ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஆறாம் இடத்துல இருக்கார் போய் உச்சம் பெற்று போயிருக்கார் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் அதாவது நீங்க வந்து எந்த ஒரு பிரச்சனைக்கு போனாலும் சுமூகமான முடிவு வந்து சேரக்கூடிய வாய்ப்பு போட்டித் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது உடல் நலத்தில் நல்ல ஏற்றங்களும் மாற்றங்களும் இருக்கும் இதற்கு இருந்தாலும் உங்களுடைய மனசுக்குள்ள ஒரு சிறு சிறு பயம் இருக்கும் என்ன அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல வந்து பரிவர்த்தனை ஆறுது அதனால நம்மளுக்கு வந்து நம்ம செய்ய வேண்டிய வேலைகள் மூலியமாக இது கிடைக்குமா அப்படின்ற ஒரு சின்ன சந்தேகம் மனசுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும் கவலைப்பட தேவையில்லை உங்களுக்கு நிச்சயமான வெற்றி கண்டு நிச்சயமான வெற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கவலைப்பட வேண்டாம் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா அதாவது சப்தமாதிபதினு சொல்லக்கூடியவரும் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தையும் ரெண்டாம் இடத்தையும் அதை தவிர நாலாம் இடத்தையும் பார்க்கலாம் பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடியது அயன சயன போகஸ்தானத்தை சொல்லும் ஏற்கனவே கேத்து பகவானங்க இருக்கிறதுனால தூக்கத்தை நிச்சயமாக கலைக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கும் தூங்கவே ஓடமாட்டா இருக்கும் ஒரு கட்ட கிட்டத்தட்ட ஒரு ஒன்றே கால் வருஷம் ஒன்றரை வருஷமாகவே உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் அடுத்தால் தூக்கம் வராது பிரச்சனைகள் தலைக்கு மேலே ஓடிண்டே இருக்கும் எந்த ஒரு விஷயம்னாலும் தலைவலியாக இருந்துகிட்டே இருக்கும் புதுசாக ஒரு பொசிஷன் எடுத்து பண்ணலாம் அப்படின்னும்பொழுது அந்த அதில் வந்து சிறு சிறு தடங்கள் வரும் வெளிநாடு வெளியூர் போகலான்னாலும் அந்த காலகட்டத்தில் தடங்கள் வரும் இப்போ தான் குருவின் பார்வை பன்னெண்டாம் இடத்தை உடறதும் கேது பகவான் இருபத்தாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து மாறி அவர் வந்து சிம்மத்துக்கு போடுறார் அதனால் பன்னெண்டாம் இடத்தையே குரு பார்க்கறதும் எட்டாம் இடத்தில் குரு இருக்கிறதும் பார்த்தேள்னா உங்களுக்கு வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருக்க வாழ்க்கைக்கு இந்த காலகட்டத்தில் பெரிய ஏற்றம் கிடைக்கும் வேலை செய்யும் இடத்தின் மூலியமாக ஹயர் பொசிஷன்ஸ் கிடச்சி வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு குடும்பத்தில் சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த துளாராசிக்காரர்களுக்கு பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது ஏன்னா தனக்காரகன்னு சொல்லக்கூடியவரே தனஸ்தானத்தை பார்க்கறது பெரிய விசேஷம் அதை தவிர பார்த்தீங்களேன்னால் சுக்ரனோட பரிவர்த்தனை யாரும் பெரிய ஏற்றத்தை குறைக்கக்கூடிய காலகட்டம் இப்போ நீங்கள் போய் லோன் ஏதாவது கேட்டீங்கன்னா கண்டிப்பாக லோன் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் அதாவது நாலாம் இடத்தையும் குரு பார்க்கறதுனால தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு அதாவது அந்த இளநிலை கல்வின்னு சொல்லுவா இல்லையா அந்த மாதிரி டென்த்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ அந்த மாதிரியான கல்வி படிக்கிறவாளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது ஆறாம் இடத்தில் ராகு இருக்கிறதும் பரிவர்த்தனை யோகத்தில் குருவும் ஆட்சி பெற்று போகிறதும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் எந்த ஒரு வி விஷயத்திலையும் வெற்றி உங்களுக்கு சாதகமாக இருக்கும் முயற்சிகள் இல்லாமல் வெற்றி கொடுக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய எதிரிகளை தோற்கடித்து வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது இதவரை பார்த்தாலேயானால் இந்த குரு வக்ர நிவர்த்தி ஆர்தின் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுக்கு குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷமான நிலைமை வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் நீங்கள் வந்து ஒரு அதாவது மதுரை பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மதுரைக்கு அருகில் இருக்கக்கூடிய குருவித்துறை அப்படின்ற ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ரத பெருமாள் அப்படின்னு இருக்கக்கூடியவர் அவர் அங்கே போய் குருவும் சுதர்சன ஆழ்வாரும் சுயம்புவாக வந்ததாக சொல்லக்கூடியவர் ஏன்னா குரு பகவான் அதாவது தேவர்கள் எல்லாம் வந்து அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் சண்டை நடக்கும் பொழுது தேவர்கள் செத்து போயிட்டே இருக்கும் பொழுது பிரத்ய சஞ்சீவினி அந்த மந்திரத்தை சுக்கர பகவான்கிட்டருந்து கற்றுக்கணுன்றதுக்காக தே குருவினுடைய பையனை அனுப்புகிறான் கசன்னு பேர் அந்த குருவினுடைய பையன் மூலியமாக இவர்களுக்கு வந்து சேர வேண்டியதை அசுரர்கள் கண்டுபிடித்து அவர்களை சாம்பராக உடனடியாக வந்து அவரை மீட்டு தரணும்னு சொ வந்து பெருமாளிட்ட வேண்டிட்டு அதன் மூலியமாக சுதர்சன ஆழ்வார் மூலியமாக அந்த கசனை உயிர்ப்பித்து கொண்டு வந்ததாக ஒரு சரித்திரம் இருக்குது அதனால் குருவினுடைய ஸ்தலம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் அப்படின்றது மதுரையில் இருக்கக்கூடிய குருவித்துறைன்னு சொல்லக்கூடியது இந்த இடத்துக்கு போயிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்பது மொத்தத்தில் பார்த்தாலே இல்லையானால் இந்த துளாராசிக்காரர்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய யோகம் உண்டு உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் போட்டி தேர்வில் வெற்றி கிடைக்கும் படிக்கக்கூடிய மாணவ மாணவர்களுக்கு நல்ல ஏற்றம் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு வேலை நிமித்தமாக வெளிவூர் வலி மாநிலம் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் நல்ல தூக்கம் இருக்கும் உடல் உழைப்பு போய் நல்ல தூக்கம் இருக்கக்கூடிய காலகட்டம் பேச்சில் நல்ல வல்லமை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தனஸ்தானத்தை தனக்காரகன் பார்ப்பதனால் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது அதை தவிர உங்களுடைய பேச்சின் நளினம் நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டம் தாயின் உடல்நிலை நல்ல ஒரு ஏற்றம் தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் தொழிலில் அபிவிருத்தி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சொந்த தொழிலில் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவே மொத்தத்தில் பார்த்தல ஏன்னா இந்த துளாராசிக்காரர்களுக்கு எண்பதுலிருந்து எண்பத்தி ஐந்து விழுக்காடு நல்ல ஒரு வெற்றி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த குரு வக்ர நிவர்த்தி அமைச்சர்